அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இன்னைக்கு இந்த திட்டத்தை பார்த்தாலே தெரியும், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எப்படி அடித்தட்டு மக்களுக்கு உபயோகமாகும் அளவிற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று. ஆனால் பாரத பிரதமர் இப்படி உணர்வு பூர்வமாக ஆக்கப்பூர்வமான திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள தமிழக அரசு தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை புறக்கணித்துவிட்டு மக்களின் நன்மையை, மக்களுக்கான திட்டங்களை திசை திருப்பும் அளவிற்கு ஒரு நாளும் மக்களின் அடிப்படை தேவைகளை பற்றி கவலைப்படாமல், நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எடுத்திருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்றால், ஒன்று இருமொழி கொள்கை, தாய் மொழியில் கற்றுக்கொடுங்கள் என்று சொல்வதை எதிர்க்கிறார்கள். இன்னைக்கு நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன். இருமொழி கொள்கை என்று சொல்லிவிட்டு மும்மொழி கொள்கை எதிர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு தமிழ் வழி கல்வியை இவர்கள் எதிர்க்கிறார்கள். தமிழ் வழியில் 5வது வரை பாடம் படிப்பதை எதிர்க்கிறார்கள். இன்று தமிழ் வழி கல்வியின் நிறுவனங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழே படிக்காம உயர்கல்வி வரைக்கும் போக முடியும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, அடையாளங்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்றீங்களே. 81 கோடி ரூபாயில கலைஞருக்கு பேனா அடையாளம் வைக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் கனல் போன்ற பாடல்களால் தமிழகத்தை தட்டி எழுப்பிக் கொண்டிருந்த பாரதியாரின் இல்லம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. தமிழின் அடையாளத்தை நீங்கள் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாரதியாரின் இல்லத்தை கூட உங்களால் பாதுகாக்க முடியவில்லை. தமிழை எங்கே போய் பாதுகாக்க போகிறீர்கள்? தமிழகத்தை எங்கே போய் பாதுகாக்க போகிறீர்கள்? அதே போல இன்னொன்று அவர்கள் கையில் எடுத்த பிரச்சனை தொகுதி மறுசீரமைப்பு, தொகுதி மறுவரை திட்டம். இது இன்னைக்கு அறிவிக்கவே படலை, அதை பற்றி பேசவும் படலை. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் நான் சொன்னதை மாதிரி எல்லா பெரிய தலைவர்களும் ஒதுக்கி வச்சுட்டு கூட்டத்தை நடத்தியது ஸ்டாலின். அதில் பிரசன்ட் பண்ணது உதயநிதி ஸ்டாலின், தீர்மானங்களை நிறைவேற்றியது கனிமொழி கருணாநிதி. ஆக இந்த ஒரு குடும்பத்துக்காக ஒரு கூட்டம். ரேவந்த் ரெட்டி அடுத்த கூட்டத்தை நான் ஹைதராபாத்தில் நடத்த போறேன்னு சொல்றாரு. ஏற்கனவே அவங்க தோற்று போய் கொண்டிருக்கிறார்கள். கடைசி அத்தியாயத்தை காங்கிரஸ் ஹைதராபாத்தில் எழுதிரும். இன்னைக்கு வக்ஃபோர்டு வக்கு வாரிய எதிர்ப்பு மசோதாவை இன்று எடுத்து வந்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே அதற்கு கூட்டுக்குழு அமைத்து அதிகாரப்பூர்வமாக ஜனநாயக முறைப்படி அதற்கான வழிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு, இது மதம் சார்ந்தது அல்ல, சாமானிய மக்களின் நிலம் சார்ந்தது, சாமானிய மக்களின் உரிமை சார்ந்தது. மதத்தின் பெயரால் நடைபெறும் நடைமுறை வழிமுறைகளை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் போல இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கோயிலில் உள்ள தங்கத்தெல்லாம் உருக்கியாச்சு, உண்டியெல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் மதச்சார்பின்மையாளர்களாக பேசி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசுகிறார்கள், எல்லா மதத்தையும் நாங்கள் ஒன்றாக பாவிப்போம் என்று. அப்படி என்றால் ஏன் இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? இப்போ என்ன சமமாக நடத்துறீங்க? அப்போ இன்னைக்கு வந்த மசோதா உட்பட மக்களின் எண்ணத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இன்னைக்கு ஜாக்டோஜியோ ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பால் முகவர்கள் அவர்களுக்கான பணம் இன்னும் கொடுக்கப்படலை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கொலை கொள்ளை எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. என்கவுண்டர் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன பாதுகாப்பு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது? அதனால இன்னைக்கு மக்களின் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த விதத்திலும் சமீபத்தில் அவங்க கையில் எடுத்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எதுவுமே அடிப்படை மக்களுக்கான தேவையான பிரச்சனை இல்லை. உணவு பிரச்சனையை விட்டுவிட்டு உணர்வு பிரச்சனையை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மத பிரச்சனையை கிளர்ந்து எழுவதற்கு மத பிரிவினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எல்லா சிறுபான்மை மக்களுக்கு அன்பை செலுத்துவதற்கு நாங்கள் இன்னைக்கு இஃப்தார் நோன்பு நடத்தினோம். எல்லாரும் கலந்து கொண்டார்கள். அதனால் நீங்கள் பிரிவினையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். <laughs> அதாவது இவங்கெல்லாம் இப்போ மகளிர் அணி தலைவியை பற்றி சொன்னீங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டோட வேலு நாச்சியாரை பற்றி ஒரு நிகழ்ச்சி சென்னை டெல்லியில் நடத்துகிறாங்க. அதுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. அது கூப்பிட்ருக்காங்க. நானும் அந்த வேலு நாச்சியார் நிகழ்ச்சிக்கு நானும் தான் போகிறேன். 29ஆம் தேதி. எங்கள் அப்பாவோட உடல்நிலை நல்லா இருந்தால் நானும் தான் போவேன். தம்பி அண்ணாமலையும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா வேலு நாச்சியார் நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட அடையாளத்தை தொலைத்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி கவலையே இல்லை. திமுக அலுவலகத்தில் இப்போ சமீப காலங்களை தவிர இதுக்கு முன்னால் தேசிய கொடி ஏற்றிருக்கீங்களா? கிடையாது. தேசத்தை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் வேலு நாச்சியார் எப்படி சுதந்திரத்திற்காக அந்நியர்களை எதிர்த்து போராடினாரோ அவரை போன்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தான் நானும் போகிறேன், வானதியும் அதுக்கு தான் போனாங்க. டெல்லி போனாலே ஏதோ ஒரு சந்தேகத்தை நீங்கள் கிளப்புறீங்க. டெல்லி நம்ம தலைநகரம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம், அவ்வளவுதான்.
இல்லை கூட்டணி பற்றிலாம் பேசல, கணக்கு நாங்கள் போட்டால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது நாங்கள் வந்து இன்றைக்கி கூட்டணி பற்றி எதுவுமே பேச மாட்டோம். நாங்கள் வந்து எங்களை மத்திய தலைமை மட்டும்தான் பேசும். நாங்கள் 6 மாதமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்கள் எங்கள் கட்சியை பலப்படுத்துறதுல இருக்கோம். கட்சியோட உட்கட்சி தேர்தல் இப்போ நடந்து முடிந்திருக்கிறது. அதனால் கூட்டணி பற்றி எதுவும் நீங்கள் கேட்க தேவையில்லை. ஏனென்றால் அதை பற்றி முடிவு செய்வது எங்களது மத்திய தலைமை, அவ்வளவுதான். ஆனால் நாங்கள் எந்த கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு சரியாக இருக்குன்றது எங்கள் கணக்கு.
இப்போ கூட்டணி குறித்து மாநில தலைமையோட எதுவும் பேசலையா மத்திய தலைமை?
இல்லை, அது அகில பாரத தலைமை தான் எங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
ஹைகமாண்ட் சொன்னா மாற்று கருத்து இல்லாம ஏற்றுக்குவீங்களா மேம்? ஏடிஎம்கேவோட கூட்டணியில்
என்ன ஹைகமாண்ட் எல்லாம் சொல்லட்டும். அப்புறம் நாங்கள் இன்னும் தேர்தலுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது தம்பி. அதனால் தேர்தலை பற்றி நாங்கள் இப்போ சிந்திக்கலை. அடிப்படையில் மக்களுக்கு இன்னைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், மக்களுக்கான தாகத்தை தீர்க்க வேண்டும், மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மத்திய தலைமை எங்களுக்கான முடிவை சொல்வாங்க.
லியோனி பத்தி எதை பேசுனீங்க?
லியோனி என்ன சொல்லியிருக்காரு? தமிழின துரோகியா. யார்? நான். எதுக்குன்னா அண்ணாமலை தம்பி அண்ணாமலை வந்து திருச்சியில் பேசினார், அக்கா ஒரே கையெழுத்தில் சிபிஎஸ்சி ஆக்குனாங்க. ஆமாம், சிபிஎஸ்சி ஆக்கணும். அதுக்கு தர்மேந்திர பிரதான் எனக்கு ஒரு பாராட்டு கடிதம் அனுப்பிச்சிருந்தார். ஏன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று. உடனே தமிழை அழிக்கிறார்கள், சிபிஎஸ்சி ஆக்கணும் மூதொன்னு. இல்லை, தமிழ் பரீட்சை 5000 குழந்தைகள் எழுதி முடிச்சிருக்காங்க 10வதுல புதுச்சேரியில். 2ஆம் தேதி +2ல தமிழ் பரீட்சை எழுதுறாங்க சிபிஎஸ்சி படிக்கிற குழந்தைங்க. ஆமாம், அனைத்து குழந்தைங்களும் இங்கே பணக்கார பிள்ளைங்க மட்டும் சிபிஎஸ்சி வேணுன்றது தமிழ்நாட்டோட கொள்கை. பிஜேபி கூட்டணியாக ஆளுகின்ற பாண்டிச்சேரியில் அனைவருக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று சிபிஎஸ்சியை ஆக்கியிருக்கிறோம். 10வது 11 12வது பரீட்சை சிபிஎஸ்சியில் எழுதியிருக்காங்க. ஆனால் தமிழில் எழுதியிருக்காங்க, தமிழ் அங்கே நீக்கப்படவில்லை. நான் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒன்று கேட்குறேன், தகுதியானவர்களை தயவு செய்து தகுதியான நிறுவனங்களுக்கு நியமிங்கள். லியோனி சொல்றாரு நான் தமிழின துரோகியா. எதுக்கு? சாமானிய குழந்தைகள் சிபிஎஸ்சி படிக்கலாம்னு சொன்னதுக்கு நான் தமிழின துரோகினா, பணக்கார குழந்தைகளுக்கு சிபிஎஸ்சி பள்ளி கொடுத்து பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் மகள் தமிழின துரோகியா? அப்ப சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் தமிழின துரோகிகள் என்று ஒத்துக்கொள்ளுங்கள். நாங்க தமிழ் அங்க எடுக்கல. இன்னொன்று லியோனி சொல்றாரு, புதுச்சேரியில தமிழ்நாடு பாட புத்தகத்தை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப வாங்கல. அவர் நிறுவனத்துல என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. இன்னைக்கு கூட புதுச்சேரியில தமிழ் பாட திட்டத்திற்கான நூலை தமிழ்நாட்டில தான் வாங்கி கொண்டு இருக்கிறோம். மற்ற பாடத்திற்கு தான் சிபிஎஸ்இ பாடத்திட்டம். அது மட்டுமல்ல, அடுத்த வருஷத்துலேருந்து சிபிஎஸ்சியே தமிழ் வழி பள்ளிக்கூடத்திற்கு ஏற்பாடு செய்து அதற்கான பாடநூலை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் இவ்வளோ பேசுறீங்களே, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கேட்டாங்களே, நீங்கள் உயர்கல்வி தொழிற்கல்வியை தமிழில் கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வரல. நீட்டை தமிழில் எழுதலாம்னு சொன்னோம், எத்தனை பேர் எழுதுறாங்க? தமிழில் பொறியியல் கல்லூரி எத்தனை நடந்து கொண்டு இருக்கிறது? தமிழுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து விட்டு இன்னைக்கு எங்களை தமிழின துரோகின்னு சொல்றாங்க. நான் தமிழின துரோகியா இருக்கிறதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழ் ரத்தம் தான் எங்கள்கிட்ட ஓடிக்கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு மும்மொழி என்று நாங்கள் சொல்வது தமிழ் மொழியை 5வது வரை படியுங்கள் என்று சொல்வதற்குத்தான். ஒரு மொழியை படிக்கிறோம் என்று சொல்லுவான்னு தமிழ் மொழியை விளக்குவதற்கில்லை. நான் மறுபடியும் சவால் விடுகிறேன், இந்த தமிழிசை 5வது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்தேன். கனிமொழியிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் எந்த பள்ளியில் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும், உங்கள் அப்பா தமிழறிஞர் என்பது நமக்கு தெரியும், தமிழ் வழியில் படித்தீர்களா? அப்ப நீங்க பின்பற்றாததை, நீங்கள் தமிழ் வழியில் படிக்கவில்லை, ஆனால் தமிழை பாதுகாக்கிறேன் என்று எப்படி சொல்வீங்க? இந்த கேள்வியை நான் நேரடியாக வைக்கிறேன். கலைஞர் குடும்பத்தில் எத்தனை பேர் தமிழ் வழி கல்வி கற்றார்கள்? நான் கற்றேங்க. எங்கள் அப்பா கட்டாயப்படுத்தி என்னை 5வது வரை தமிழில் தான் படிக்கணும்னு தமிழ் மீடியத்தில் படிக்க வச்சாங்க. 6வதுக்கு மேலே தான் நான் ஆங்கில பள்ளி கல்வியை நான் எடுத்தேன். இதைத்தான் இன்னைக்கு ஏறக்குறைய நான் ஒரு உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். நீங்கள்லாம் சொன்ன மாதிரி அவங்க போட்ட பிச்சை அவங்க போட்ட பிச்சைலாம் கிடையாது. நான் ஒரு பாடத்தில் கூட ஃபெயில் ஆனது கிடையாது. உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு போய் பலர் ஆச்சரியப்படும்படி படிச்சிருக்கிறேன். இவ்வளவு வேலைக்கு அப்புறமும் இவ்வளவு படிக்க முடிஞ்சதுன்னா 5வது வரைக்கும் நான் தமிழ் வழி கல்வி படித்தேன். ஆக அந்த ஆற்றல் எல்லா குழந்தைகளுக்கும் வரணும்னு சொன்னால் இன்னைக்கு நாங்கள் எதையுமே வைக்கலையே. நான் பாட்டுக்கு பேசுவேன், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவேன். அதற்கு ஆற்றலை தந்தது அந்த தமிழ் வழி கல்வி. ஆனால் பார்லிமெண்ட்ல தமிழ் வழியை பற்றி பேசுகிறேன்னு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் அப்பா தமிழில் கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தார்கள். அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது ஒன்றை மட்டும் லியோனிக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். தமிழ் வழியில் படித்த ஒரு மகளை, தமிழிசை என்று பெயர் வைத்த ஒரு மகளை, தமிழுக்காகவே தனது வாழ்நாளை செலவிட்ட ஒரு தலைவனின் மகளை தமிழின துரோகி என்று சொன்னீங்கன்னா ஒருபோதும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். நீங்க என்ன தமிழ் வழி கல்வியை எந்த அளவுக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். முதல்ல முதல்ல பாராளுமன்றத்தில் தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தது என் தந்தை. கொள்கையில அவங்க கூட நான் மாறுபடுவேன், ஆனா தமிழ் கொள்கையில நான் மாறுபட மாட்டேன். ஆனா இன்னைக்கு பெரிய இங்கிலீஷ்ல பேசி உங்களோட புலமையை தானே காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் இருக்கு? எத்தனை பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தமிழில் பேசுகிறீர்கள்? நேற்று கூட ஒருவர் தட்டு தடுமாறி இங்கிலீஷ்ல தான் படிச்சுட்டு இருந்தாரு. என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? அதனால நாங்க தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இனிமேலும் தமிழை வைத்து நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை நான் தெளிவாக இங்கே பதிவு செய்கிறேன்.